ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அங்கன்வாடி வேலையை பற்றின நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லாஸ்ட் ஒன் வீக்காகவே அங்கன்வாடிக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்த வீக் ஃபுல்லாகவுமே அங்கன்வாடி இன்டர்வியூ இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர்ஸை இன்னும் வரல அப்படின்ற மாதிரி மெசேஜில் பின் பண்ணுறீங்க. நிறைய டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூக்கான கால் லெட்டரை அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் தவிர.
உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இன்னும் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் அனுப்புறதுக்கான ப்ராசஸே ஆரம்பிக்கலை அப்படின்ற பட்சத்தில் ஓகே, இல்லைன்னா லேட்டாக கூட ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்திருக்கு, இன்னும் எனக்கு மட்டும் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வில்லேஜ்க்கான வேக்கன்சிக்காக ஒரு ஹெட் ஆஃபீஸில் போயிட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஏன்னா அவங்க தான் கால் லெட்டர்ஸே அனுப்புகிறாங்க.
அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது உங்களுக்குன்னு அலாட் பண்ணியிருக்க வில்லேஜுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் மாற்றி வேறு எங்காவது இருக்கிற வேக்கன்சி இருக்கிற அங்கன்வாடிக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மேபி ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் யாருக்காவது இன்னும் இன்டர்வியூ லெட்டர் வரல அப்படின்னு மாவட்டத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்து உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்துச்சுன்னா ப்ளீஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களில் இந்த aganwadi jop யாருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நமக்கு கிடைச்ச தகவல் படி ஒரு வில்லேஜில் ஒரு அங்கன்வாடியில் ஒரு வேக்கன்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வேக்கன்சிக்கு குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதாவது குறைஞ்சது நூற்றி ஐம்பது பேர், அதிகமாக எவ்வளோ பேர் வேணாலும் நூற்றம்பதுக்கு மேலே அப்ளை பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஊரில் ஒரு அங்கன்வாடிக்கான வேக்கன்சி இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாராலையும் அந்த வேக்கன்சிக்கு ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது. நிறைய டிஸ்ட்ரிக்கு இப்படி தான் ஃபில்டர் பண்ணி அப்ளிகேஷன் வாங்கினாங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுற அங்கன்வாடி உங்கள் ஊர்லேயே இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமத்தில் நீங்கள் இருக்கணும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தான் நிறைய மாவட்டத்துலேயும் அப்ளிகேஷன் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. சப்போஸ் நம்ம வேறு ஏதாவது கிராமத்தில் அப்ளை பண்ணியிருந்தா கூட அந்த அப்ளிகேஷனை அவங்க ரிஜெக்ட் தான் பண்ணாங்க, வாங்கலை. அப்ளிகேஷன் வாங்குறவங்க ஒரு ஃபைல் வச்சுருப்பாங்க. அந்த ஃபைலையும் உங்களோட அப்ளிகேஷனையும் மேட்ச் பண்ணி தான் உங்களோட அப்ளிகேஷனையே வாங்கியிருப்பாங்க. அவங்க ஃபைலில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு வேக்கன்சி இருக்குன்னா அந்த வேக்கன்சிக்கு எந்த கிராமத்தை சேர்ந்தவங்களாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்ககிட்ட அப்ளிகேஷனை வாங்கியிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் மாற்றி அப்ளை பண்ணி அவங்க தவறுதலாக வாங்கியிருந்தாங்கன்னா கூட அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். இதை கவனிக்காமல் அப்ளிகேஷன் வாங்குறவங்க வாங்கியிருந்தா கூட மேபி உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்கலாம். அதனால் கூட உங்களுக்கு கால் லெட்டர் வராமல் இருக்கலாம்.
இப்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மார்க்ஸை எப்படி டிவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம போன வீடியோலே பார்த்தோம். டோட்டல் ஹண்ட்ரட் மார்க்ஸு, அதில் ஃபிஃப்டி மார்க்ஸ் மட்டும்தான் உங்களோட இன்டர்வியூ கொஷின்ஸுக்கு. நீங்கள் மீதம் இருக்கிற ஐம்பது மார்க்கை ரெண்டாக டிவைட் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற பேசிக்கில் மொதல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வேக்கன்சி இருக்கிற அதே கிராமத்தை நீங்கள் சேர்ந்தவங்க அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு, அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் முன்னுரிமை உள்ளவங்களுக்கு. இப்படி தான் அந்த ஃபிஃப்டி மார்க்கை டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு ஆப்ஷனுமே இல்லாமல் வெறும் இன்டர்வியூ மட்டுமே பேஸ் பண்ணி நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க அண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இந்த இன்டர்வியூலாம் ஒரு சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான், ஆல்ரெடி இந்த வேலையே போட்டுட்டாங்க, இல்லை இந்த மாதிரி இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தா தான் இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மேபி இருக்கலாம், இதெல்லாம் பொய்ன்னு நான் சொல்லலை. ஒரு சில இடத்துல இது மாதிரி நடக்குது தான். மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்களோட முயற்சிகளை கைவிடாதீங்க. நீங்கள் எப்போதும் மாதிரியே ட்ரை பண்ணிகிட்டே இருங்க ஜாப்க்கு. கண்டிப்பாக காட் கிரேஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நெக்ஸ்ட்டு வர வீடியோஸில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம போடுற எல்லா ஜாப் விதமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரத்துக்கு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.